ஹாய் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my new vlog. இன்றைக்கி வந்து ஃப்ரெண்ட்ஸ், இசிகா பாப்பாவுக்கும் எனக்கும் ஒரே சண்டை. அந்த கேக் பாக்ஸ் வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு தரேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்கவே மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து இசிகாக்கும் ரிஷப்க்கும் ஒரு சில திங்ஸ் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இசிகா பாப்பாவுக்கும் ரிஷப்க்கும் வந்து ஃப்ரெண்ட்ஸ் சத்து மாவு அரைச்சி கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு சில திங்ஸ் வாங்கியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து பாதாம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு வந்து பாதாம் முந்திரி வாங்கியிருந்தார். அதுக்கப்புறம் இது மல்டி கிரெயின் அன்னை மல்டி கிரெயின் ஹெல்த் மிக்ஸ் வந்து ஒரு ஒரு கிலோ பாக்கெட் வாங்கியிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ ரேட்டு வந்து பாருங்கள் எவ்வளோன்னு சொல்லிட்டு. இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரேட்டு. பாதாம் முந்திரி அதுக்கப்புறம் ஹெல்த் மிக்ஸ்லாம் எவ்வளோன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ரேட்டு. டோட்டல் வந்து டூ எயிட்டி நைன் ருபீஸ் வந்து பே பண்ணியிருந்தார். பாப்பாவுக்கு வந்து இங்கே இருக்கிற வரைக்கும் ஹெல்த் மிக்ஸ் வந்து செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். பட் அவள் வந்து சாப்பிட மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்கவே மாட்டேங்குது. ரிஷப் வந்து நல்லா சாப்பிட்றான். ஸோ ஓப்பன் பண்ணி பார்த்தோம், சின்ன சின்ன குட்டி குட்டி பேக்கெட் இருந்துச்சு. ஆல்ரெடி ரோஸ்டட்னு தான் எழுதியிருக்கு. பட் இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிஷப் டேடியை வந்து வறுக்க சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஓரளவுக்கு வறுத்தார். எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மிக்ஸி இருக்குது. ஸோ மிக்ஸி இருக்குது, இங்கேயே வந்து வறுத்து எடுத்துகிட்டு ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரின்னு சொல்லிவிட்டு எல்லாம் ரிஷப் டேடி வந்து வறுத்துட்டு இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப்க்கு வந்து ஒரே பயம், இந்த மிக்ஸி சவுண்டு கேட்ட உடனே அவனுக்கு பயம் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம காமெடி பண்ணிட்டு இருந்தான் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப். இந்த ஹெல்த் மிக்ஸில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஒன்லி தேர்ட்டீன் ஐட்டம்ஸ் தான் இருந்தது. ஸோ ரேட்டு வந்து கூட தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி ஒரு ஹெல்த் மிக்ஸ் வாங்கியிருந்தேன், அதில் வந்து சிக்ஸ்டீன் இருந்துச்சு. ஸோ இதில் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் டேடி வந்து ஓரளவுக்கு வறுத்துட்டாரு. நிறையா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கிலோன்னா நிறையா வந்துச்சு. ஸோ பாதி அங்கேயே வச்சுட்டு பாதி கொண்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊருக்கு கிளம்பிட்டோம், ரொம்ப லேட்டாக கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ஒரே சண்டை, நாலு மணிக்கு கிளம்ப வேண்டியது அஞ்சு ஆறு மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்பா எங்கள் கூட வரல ஃப்ரெண்ட்ஸ். அப்பா வந்து நான் ரெண்டு மூணு நாள் இங்கே தங்கிட்டேன், அதுக்கப்புறம் வரேன்னு சொல்லிட்டு அப்பா வேண்டான்னு சொல்லிட்டாரு. நாங்கள் நாலு பேர் மட்டும் ஊருக்கு போனோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா வந்து ஒரே அடம், சீக்கிரம் ஊருக்கு போகலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அங்கே பார்க் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து போகலாம் போகலான்னு சொல்லிட்டு ஒரே அடம். சின்ன பிள்ளையிலேருந்து தாத்தா பாட்டி கூடயும் எங்கள் கூடயும் வந்து இருப்பா ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இங்கேயும் பிடிக்கும் அங்கேயும் பிடிக்கும் பாப்பாவுக்கு.
ஸோ அதனால் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு அவளுக்கு ஊருக்கு போய் பார்க்குக்கு போகணுன்னு ரொம்ப ஆசை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஊருக்கு போகலாம், எப்போ மம்மி ஊருக்கு போகிறோம், எப்போ மம்மி ஊருக்கு போகிறோன்ட்டு ஒரே அடம் பாப்பா. இந்த டைமில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோக்கா கூட்டம் இல்லை. தீபாவளி கிட்ட கிட்ட வரும்போது தான் கூட்டம் செம்மையாக இருக்கும். இப்போல்லாம் கொஞ்சம் கூட்டம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பஸ்ஸு ஃப்ரீயாக தான் இருந்துச்சு. பாப்பாவுக்கு வடை வாங்கி கொடுத்தோம், சாப்பிடவே இல்லை. ரிஷப்பும் சாப்பிடல, பாப்பாவும் சாப்பிடல. நாங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் இன்னொரு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அங்கே வந்து பிஸ்கட்டு, ஜூஸ் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஆரஞ்சு ஜூஸுன்னு கேட்டேன். என் ரிஷப் டேடி வந்து இது வாங்கிட்டார். ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கணும்னு ரொம்ப ஆசை, பட்டு கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். பாப்பா வந்து அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் ஜூஸ்னால். இதான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி குடித்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு மேங்கோ ஜூஸ். பாப்பா சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறா ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு வந்து ஜூஸ் குடித்தா உடம்பு சரியில்லாமல் போகும். ஆனால் என்ன பண்ணுறது, கேட்கவே மாட்டா எதுவுமே.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். பாருங்கள் மேகம் எப்படி இருக்குது, கரு கரு கருன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மழை வரல, ஆனால் மேகமூட்டமாக இருக்குது.
के भन्न छौ
ஆ
के भन्न छौ
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கிளைமேட் சூப்பராக இருக்குது.
जस्तो छ।
சாத்தியாரும் இல்லை. Hi friends.
Hi friends, welcome to my vlog. आज पानी पर्ने जस्तो बादल लागेछ। यता
ம் தமிழில் பேசு, தமிழில் தமிழில்.
फ्रेन्ड्स, पानी पानी इदे टिप टप इदे
ஆ ஆ
बादल स्लो வந்து इदे स्लो बिग इधर स्लो इधर इदे வந்து पानी पोरिங்க हाउस வந்து इदे हाउस வந்து पानी इदे इदे हाउस வந்து पानी बिग पानी बिग पानी इदे வந்து வந்து ஹவுஸ் வந்து பிக் पानी पोरिங்க इदे ஹவுஸ் வந்து இத பிக் पानी इदे அம்மா வந்து क्राई வந்து இல்ல ஹவுஸ் வந்து இங்க வேணா
ம் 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 பிக் பானி. ஆ ம் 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 போதும் போதும் போதும்.
यही नै। हाई फ्रेन्ड्स, இப்போ மீன் மார்க்கெட் போகிறேன், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம்.
बिल्लो छ, हेर्नुहोस् त कति बिल्लो छ, कति क्युटी बिल्लो छ। उता मलाई त बिल्लो समात्न मन लाग्यो।
நெக்ஸ்ட் டே வந்து ஃப்ரெண்ட்ஸ் சண்டே. பாப்பாவுக்கு வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டான், பட் வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து ஓரளவுக்கு விரும்பி சாப்பிடுவா ஃப்ரெண்ட்ஸ். அதனால் மட்டன் சிக்கன் வாங்குறத விட ஃபிஷ் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். சரி பாப்பா சாப்பிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க ஃப்ரெண்ட்ஸ். மீன் பேர் என்ன பேருன்னு தெரியாது, பட்டு கொஞ்சோண்டு வாங்கி கொடுத்து வாங்கிட்டு வந்தார். அரை கிலோவா கா கிலோவான்னு தெரில, ஓரளவுக்கு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரை பண்ணி கொடுத்தோம், நல்லா சாப்பிட்டா பாப்பா. குழம்புலாம் சாப்பிட மாட்டா friends. Chicken fry, fish fry அந்த மாதிரி தான் சாப்பிடுவா. குழம்புலாம் சுத்தமாக சாப்பிடவே மாட்டா, பழக்கமே இல்லை. ஸோ மீன் மார்க்கெட்லேருந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா ஓப்பன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கான், பட் அவளால் ஓப்பன் பண்ண முடியல. Chicken sixty five, fish fry அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிடுவான். சிக்கன் ரைஸ் கூட சாப்பிடுவா ஒரு ஓரளவுக்கு. சிக்கன் பிரியாணி சாப்பிடுவா. அந்த மாதிரி ஓரளவுக்கு லைட்டாக சாப்பிடுவா ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப விரும்பி தான் சாப்பிடுவா. குழம்புலாம் பிடிக்காது அவளுக்கு, ஒன்லி ஃப்ரை ஐட்டம் தான் பிடிக்கும். கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது அரை கிலோவா கா கிலோவான்னு தெரில, கா கிலோன்னு நினைக்கிறேன். ரேட் என்னன்னு தெரில ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் அண்டு ஃபிஷ் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஓரளவுக்கு சாப்பிடுவா. மட்டன் சுத்தமாக தொட மாட்டா ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவா. ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் மா சண்டே ஸ்பெஷல் நாங்கள் செஞ்சது. சாப்பாடு வந்து சாம்பார் சாதம், ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் நேற்று வச்ச கொத்தரங்காய் உருளைக்கிழங்கு பொரியல் இருந்துச்சு, அதெல்லாம் சேர்த்து வச்சு சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சலாது வந்து வெங்காயம் முள்ளங்கி கட் பண்ணி தூவி உப்பு தூவி சாப்பிட்டா நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.